குமரியாகி ஒருத்தருக்கு மனைவியாகி குழந்தைகள் பெற்று பேர குழந்தைகள் பெற்று 70, 72, 70 வயதாகக்கூடிய ஒரு தாயினுடைய கதை அது. சின்ன சின்ன ஒரு மூக்குத்தி போடுற ஆசை, ஒரு தோடு போடுற ஆசை, ஒரு செயின் போடுற ஆசை எதுவுமே அவங்க வாழ்க்கையில நிறைவேறினதே கிடையாது. இந்த கதையில வந்து அந்த தாய் வந்து இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில என்னென்ன நினைக்கிறாங்களோ எல்லாம் நடக்கணும்னு சொல்லி நான் இந்த நேரத்துல எல்லா கடவுளையும் வேண்டிக்கிறேன். அந்த வணக்கம் தலைவர் உறவுகளே, நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்னையர் தினம் அன்னைக்கு மட்டும்தான் நம்ம அம்மா கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கினோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்பயுமே சின்ன குழந்தையா இருந்தாலும் பெரிய குழந்தையா இருந்தாலும் அம்மா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறது எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு நல்லதா இருக்கும். ஸோ அப்படி வந்து அம்மா வந்து தினம் தினம் நம்ம கொண்டாடணும். ஏன்னா அம்மான்னு ஒரு தெய்வம் இல்லைன்னா நம்ம பூமியிலே கிடையாது. ஸோ அதுக்கு தான் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மன்னன் படத்துல வந்து பசும் தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணிவைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா, விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா அப்படின்னு மன்னன்ல அருமையா அந்த பாட்டு பாடியிருப்பாங்க. அதே மாதிரி மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது அப்படின்னு படத்துல அன்னையோர் ஆலயத்துல அந்த பாட்டு பண்ணியிருப்பாங்க. அம்மா நீ சுமந்த பிள்ளை அப்படின்னு. அது மாதிரி அம்மாவை பத்தி தலைவருக்கு வந்து தலைவர் படத்துல பூராமே அம்மா சொன்னா சரி அப்படிங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த எல்லா அவங்க நடித்த படத்துல அம்மா கேரக்டர் இருந்தாங்க அப்படின்னா நான் அம்மாவுக்கு வந்து எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் படத்தில் நடிச்சிருப்பாங்க. இது ஏன் இந்த நேரத்தில் நான் சொல்றேன்னா, எனக்கு வந்து எங்க அம்மாவை மதிக்கணும், அம்மானா தெய்வம் அப்படின்னு எனக்கு வந்து தலைவர் மன்னன் படத்தின் மூலமா தான் எனக்கு உணர்த்தினார். நான் அப்புறம் தான் எங்க அம்மாவை வந்து மதிக்க ஆரம்பிச்சேன், கும்பிட ஆரம்பிச்சேன். ஸோ அதனால இதை சொல்றேன். அதே மாதிரி தலைவர் வந்து நம்ம அருணாச்சலம் படத்துல தாயென்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயில் குளம் அலைவது எதுக்கு, அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து.
என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயில் குளம் அலைவதும் எதுக்கு?
நான் வந்து இந்த நேரத்துல ஒரு தாயுடைய அவங்க வந்து குமரியாகி ஒருத்தருக்கு மனைவியாகி குழந்தைகள் பெற்று பேர குழந்தைகள் பெற்று 70, 72, 70 வயதாகக்கூடிய ஒரு தாயினுடைய கதை அது. <laughs> இந்த தாய் வந்து இன்னமும் அந்த குழந்தை குணம் மாறாமல் இருக்கிறாங்க. இந்த 2025லயும் அந்த தாய்க்கு யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும் எதுவுமே தெரியாது. அவங்க வாழ்க்கையில அவங்க பட்டது எல்லாமே கஷ்டம்தான். இப்போ வரைக்கும் அதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ முதல்ல அவங்க வந்து ஒரு ஊர்ல பிறக்கிறாங்க, சோழவந்தாங்கிற ஊர்ல பிறந்து கொஞ்ச நாள்லயே வந்து அவங்க அம்மா இறந்துறாங்க. பிறந்த உடனே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. உடனே அவங்க அப்பா இரண்டாவது கல்யாணம் பண்றாங்க. இரண்டாவது கல்யாணம் பண்ணி அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை எப்படியோ எப்படியோ வளருது. சித்தி கொடுமைன்னு அப்ப சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சித்தி கொடுமை. அந்த குழந்தைக்கு எப்பவுமே 10 வயசு 5 வயசு ஆகும்போதெல்லாம் அடிக்கடி மொட்டையை போட்டு விட்டுருவாங்களாம். ஸோ அப்படி வந்து அந்த குழந்தை வந்து சித்தி கொடுமையால இருந்து அவங்க அம்மாவுடைய தாய் மாமா வீட்டுக்கு வந்து இந்த குழந்தைய அமுச்சு வச்சுட்டாங்க. அப்புறம் தாய் மாமா வீட்டுல போய் தன்னுடைய பாட்டி வீட்டுல போய் இருந்து அங்க இருந்து கஷ்டப்பட்டு அங்க இருந்து அவங்க தாய் மாமா வந்து இவங்களுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு 1970ல. அப்போ அவங்களுக்கு வயசு என்னன்னா ஒரு 13 16 வயசுக்குள்ள இருக்கும், 16 வயசுக்குள்ள இருக்கும். ஆமா, அந்த வயசுலயே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் அந்த கல்யாணம் பண்ணவர் வந்து ரொம்ப பெருசா சம்பாதிக்க முடியாத, சம்பாரத்துல இல்லாத ஒருத்தர், ஏதோ வேலைக்கு போக டெய்லி வர அப்படியுமா வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து மொத்தம் 2 பசங்க, 4 பேர். அதுல 2 பேர் இறந்துட்டாங்க, 2 பேர் இருக்காங்க. அந்த 2 பேர் வந்து ஒருத்தர் சென்னையில இருக்காரு, ஒருத்தர் இன்னொரு ஊர்ல இருக்கிறாரு. ஸோ அந்த தாய் வந்து அந்த அதாவது அவங்க நினைச்சது, இப்ப நிறைய பெண்களுக்கு ஆசை இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு வந்து நல்ல தோடு போடணும், நல்ல சேலை கட்டணும், நல்ல கணவர் கூட அங்க போகணும் இங்க போகணும், குழந்தைகளுக்கு நிறைய வீடு வாங்கணும், எல்லாத்துக்குமே ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லையா. அப்படி அவங்களுடைய சின்ன சின்ன ஒரு மூக்குத்தி போடுற ஆசை, ஒரு தோடு போடுற ஆசை, ஒரு செயின் போடுற ஆசை எதுவுமே அவங்க வாழ்க்கையில நிறைவேறினதே கிடையாது. ஏன் பட்டுப்புடவை கூட அவங்க கட்டணும்னு நினைச்சு கட்டினது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய கணவருடைய வருமானம் இருந்திருக்கு. எப்படியோ அந்த காலத்துல வாழ்ந்துட்டாங்க, 2 குழந்தைகளும் பெத்து வாழ்ந்துட்டாங்க. இப்போ வரைக்குமே அவங்களுக்கு அவங்களுடைய நினைச்ச எதுவுமே அவங்க வாழ்க்கையில நடக்கல. அப்படி ஒரு லைஃப்பை வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னா, அது சில பேர் சொல்லுவாங்க அது அவங்க பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யாலாம் எனக்கு தெரியாது. ஸோ அந்த தாய் வந்து இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு மகன் வீட்டுல இருக்கலாம், இல்ல இன்னொரு மகன் வீட்டுல இருக்கலாம். அவங்க எங்கேயுமே இல்லாம ஒரு இடத்துல தன்னுடைய அதாவது சொந்தக்காரங்க வீட்டுல போய் அக்கா வீட்டுல போய் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி இப்போ வரைக்குமே அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அது மாதிரி உலகத்துல நிறைய தாய்கள் இருக்கலாம். ஸோ நான் பார்த்த ஒரு தாயினுடைய கதை, இந்த கதையில வந்து அந்த தாய் வந்து இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில என்னென்ன நினைக்கிறாங்களோ எல்லாம் நடக்கணும்னு சொல்லி நான் இந்த நேரத்துல எல்லா கடவுளையும் வேண்டிக்கிறேன். அந்த தாய் வேற யாரும் இல்லை, என்னுடைய தாய். என்னுடைய தாயினுடைய கதையை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். இப்ப ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு எனக்கு. ஓகே நண்பர்களே, எல்லாரும் எப்படி வேணாலும் இருங்க, அம்மாவை அன்பா பாத்துக்குங்க. அம்மாவை மட்டும் இல்ல, மனைவியும் அன்பா பாத்துக்குங்க. உங்களுக்கு பெண் குழந்தை இருந்தா அவங்களே அன்பா பாத்துக்குங்க. இந்த உலகத்தை படைச்சவளே படைக்கிறவளே பெண் தான். ஸோ அதனால அனைவருக்கும் மீண்டும் இந்த நேரத்துல என் உளப்பூர்வமான அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.